ஒரு முக்கியமான செய்தி, இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து மாலை நாலரை மணிக்கு ஒரு அறிக்கை வெளியாயிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீவிர புயலாகவே Montha புயல் ஆந்திரால கரையை கடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அவங்க சொல்லியிருக்கக்கூடியது, தென்கிழக்கு வங்காள வளைகுடாவில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போ அது வந்து தாழ்வு மண்டலமாக மாறிடுச்சு. கடந்த ஆறு மணி நேரத்தில் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. குறிப்பாக வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு மேற்கு தென்மேற்கே நானூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், தமிழ்நாட்டில் உள்ள சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்துக்கு தென்கிழக்கே தொள்ளாயிரத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காக்கிநாடாவிற்கு தென்கிழக்கே தொள்ளாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல் ஒடிசாவில் இருக்கக்கூடிய கோபால்பூருக்கு தென்கிழக்கே ஆயிரத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இது கிட்டத்தட்ட மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள், அதாவது கிட்டத்தட்ட மேற்கு வடமேற்கு நோக்கிய நகரப்போது இருபத்தி ஆறாம் தேதிக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மத்திய வங்காள வளைகுடாவில் ஒரு சூறாவளி புயலாக மாறப்போகுது. அதன் பிறகு அது வடமேற்கு நோக்கி நகர்ந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி காலைக்குள் கடுமையான சூறாவளி புயல், தீவிர புயலாக மாறப்போகுது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி காலைக்குள்ள தீவிரமடைய வாய்ப்பு இருக்குன்ட்டு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. இது வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை இரவு நேரத்தில் காக்கிநாடாவை சுற்றியுள்ள மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே ஆந்திர பிரதேச கரையை கடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசலாம், மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் கூட காற்று வீசலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி புயல் உருவாக போகுது, Montha புயல். அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி தீவிர புயலாக அது மாறப்போகுது. அது கரையை கடக்கும் போது கூட தீவிர புயலாக தான் கரையை கடக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொல்ல முடியாது. சென்னைக்கு பாதிப்பு இருக்கு. சென்னைக்கு மழையினால மிகப்பெரிய பாதிப்பு இருக்கலாம். ஏன்னா சென்னைக்கு நெருக்கமாக வந்து பிறகு அது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி போகுது. ஏன்னா இந்திய வானிலை மையம் இப்போ வரைக்குமே அது மேற்கு நோக்கி தான் நகருதுன்னு சொல்றாங்க. தொடர்ந்து மேற்கு நோக்கி வரக்கூடிய அந்த நிகழ்வு, இந்த Montha புயல் மேற்கேயே ரொம்ப மேற்க வந்துச்சுன்னா இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். வடக்க போச்சுன்னா தான் பிரச்சனை. இப்போ வரைக்குமே அது வந்து கடந்த அதாவது ஒரு ஆறு மணி நேரத்தில் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்தாலும் கூட தொடர்ந்து மேற்கு நோக்கியே நகர்ந்து வர்றதுனால நம்ம தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்து பிறகுதான் அது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி ஆந்திராவுக்கு போக வாய்ப்பு இருக்குன்ட்டு இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். நம்மளுடைய வானிலை சார்ந்த செய்திகளை பார்க்கக்கூடிய எல்லாருமே மறந்துடாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.